அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அண்ணன் தம்பி வழிபாட்டு முறை தெரிஞ்சுக்க போகிறோங்க. நாளை தினம் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய அங்காரக சங்கடஹர சதுர்த்தி. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானுடைய வழிபாடு தான். அதுவும் சங்கடஹர சதுர்த்தி வருடம் முழுவதுமே வந்தாலுமே இந்த செவ்வாய்க்கிழமை வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நாளை தினம் முருகப்பெருமானையும் பிள்ளையாரையும் நம்ம சொல்லுகின்ற முறையில் எளிமையான வழிபாட்டு முறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருடைய அனுகிரகத்தாலே கண்டிப்பாக தீரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நான்காவது நாள் தான் சங்கடஹர சதுர்த்தி. சங்கட அப்படின்னாலே நம்முடைய துன்பங்கள், ஹர அப்படின்னா அழித்தல், துன்பங்களை அழிக்கக்கூடிய விரதம் தான் இந்த சங்கடஹர சதுர்த்திங்க. ஒவ்வொரு மாதமுமே நமக்கு வரக்கூடிய இந்த சதுர்த்தினால் நம்ம விரதங்கள் இருந்து வழிபட்டோன்னா நம்ம குடும்பம் நல்ல ஒரு சுபிக்ஷம், தடைகளாக இல்லாமல் எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். அப்படி வருடம் முழுவதுமே எங்களால் விரதங்கள் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க கூட இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அங்காரக சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து பிள்ளையாரையும் முருகப்பெருமானையும் நம்ம வழிபடுறப்ப நீங்கள் வேண்டியது எல்லாமே கிடைக்கும். ஏன்னா இந்த நாளைக்கு தினம் நம்ம விரதம் இருந்தால் நமக்கு 21 சங்கடஹர சதுர்த்தி வந்து விரதம் இருந்தால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அந்த ஒட்டுமொத்த பலன்களும் கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். அதனால தான் நாளை தினம் நம்ம காலை முதல் அந்த மாலை வரை நம்ம ஏதாவது வெறும் எளிமையான பால் பழங்கள் மட்டும் எடுத்துட்டு நம்ம ரொம்ப சிம்பிளான உணவுகள் மட்டும் உங்களுக்கு உடல் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதங்கள் இருக்கலாம். நம்ம மாலை நேரத்துக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து சுவாமியை போய் நம்ம கோவிலில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு சந்திரனை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய பூஜைகளை நம்ம முடித்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து உங்கள் விரதத்தையும் முடிச்சுக்கலாம். ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விரதங்களாக இருக்கும். ஆனால் இந்த நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நாளோடைய வழிபாட்டு முறைகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு வாழ்க்கையில் பல அந்த மாற்றங்கள் நிச்சயமாக கொண்டு வரும். ஏன்னா நாளை தினம் முருகப்பெருமானையும் பிள்ளையாரையும் ஒரு சேர வணங்குறப்ப இந்த அண்ணன் தம்பியுடைய அனுகிரகத்தாலே நம்ம வாழ்க்கையில் எல்லா நல்ல நல்ல விஷயங்களும் நடக்குங்கிறது தாங்க ஐதீகம். நாளைக்கு நீங்கள் ஏற்றப் போகின்ற ஒரு எளிமையான தீப வழிபாட்டு முறை தான். ஏன்னா பிள்ளையாருக்கு உகந்தது எருக்கம், அந்த பூக்கள், எருக்க இலைகள் எல்லாருக்குமே தெரியும். உங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய ரோட்டோரத்தில் இந்த எருக்கம்பூ கிடைக்கும். முடியும் அப்படிங்கிறவங்க வெள்ளருக்கு பூவே உங்களுக்கு கிடச்சதுன்னா நமக்கு லக்கு. நிறைய இடத்துல அந்த வெள்ளருக்கு பூ இல்லாமல் கொஞ்சம் ஒரு பர்பிள் ஷேடில் ஒரு அந்த எருக்கம் பூ கிடைக்கும் பார்த்தீங்களா, அதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. எந்த எருக்கம் பூவாக இருந்தாலும் நாளை தினம் பிள்ளையாருக்கு நம்ம சமர்ப்பிக்கலாம். அதே மாதிரி எருக்க இலைகள் ஒரு 5 இலைகள் எடுத்துக்கோங்க. அப்படி 5 இலைகள்லாம் இல்லைம்மா, ஒரே ஒரு இலை தான் கிடச்சாலும் பரவாயில்லங்க. ஒரு இலையோ 5 இலையோ நம்ம அதை நல்லா வந்து மஞ்சள் நீரால் கழுகிட்டு அந்த இலையில் மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுட்டு அந்த இலைகள் எப்படி வெற்றிலை தீபத்துக்கு இப்படி நம்ம வந்து 6 இலைகள் இப்படி பரப்பி நடுவில் தீபம் வைப்போமோ அதே மாதிரி இந்த 5 இலைகளையும் பரப்பிட்டு அதற்கு நடுவில் ஒரே ஒரு தீபம் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு பிள்ளையாரை வேண்டி ஆத்மார்த்தமாக இந்த எருக்க இலைகளை மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்களேன். நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். நமக்கு என்ன தடைகள் இருக்குது, பிளாக்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, காரிய தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, முன்னேற்றங்கள் இல்லை, அப்படி எந்த விதமான தடைகள் எதுவாக இருந்தாலும் தவிடு பொடியாக்கக்கூடிய அற்புதமான தீபமே இந்த எருக்க இலை தீபம் தான். அதனால் நாளை தினம் மறக்காமல் ஒரே ஒரு எருக்க இலை கிடச்சா கூட நீங்கள் அதற்கு மேலே ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சு பிள்ளையாரை வழிபடுங்க. அதே நேரம் நம்ம நாளைக்கு முழுக்க முழுக்க ஓம் கம் கணபதியே நமக, இல்லாட்டி உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுதோ சுக்லாம் பரதரம் அப்படி எளிமையான பிள்ளையாருடைய மந்திரங்கள் அது மாதிரியான மந்திரங்கள் சொல்லி நீங்கள் வழிபடலாம். ஆனால் நாளைய தினம் நமக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த எல்லா கடன்களும் தீர்ந்து நம்ம நல்ல சௌபாகியமாக இருக்கிறதுக்கு ஆன அற்புதமான நம்முடைய கடன் தீர்க்கும் தோரண கணபதி மந்திரம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு 3 வகையான கடன்கள் இருக்குமாம். தெய்வ கடன், பித்ரு கடன், மானுட கடன். இந்த 3 வகையான கடனையும் அடைக்கக்கூடிய சக்தி இந்த தோரண கணபதிக்கு இருக்குது. அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாள் நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமையோட நமக்கு சங்கடஹர சதுர்த்தியும் நம்ம வந்திருக்கப்ப இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி உங்கள் பூஜையில் ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன்லேருந்து மீண்டு வருவதற்கு எங்களுக்கு வழிகளே தெரியல அப்படிங்கிறவங்க இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டில் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு சொல்ல ஆரம்பிங்க. இல்லை கோவிலுக்கு போனாலும் சரி, அங்கேயும் உட்காந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தோரண கணபதி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளாம் க்ளௌம் கம் தோரண கணபதியே சர்வ காரிய கர்த்தாய சகல சித்திகராய சர்வஜன வசீகரனாய ருணமோசன வல்லபாய ஹ்ரீம் கம் கணபதியே ஸ்வாஹா. இந்த மந்திரம் நமக்கு முதல் முறை சொல்கிறப்ப கொஞ்சம் தயக்கமாக இருக்கும், உச்சரிப்புகள்லாம் தப்பாக இருக்கும். ஆனாலுமே சிரமப்படாமல் இந்த மந்திரத்தை அட்லீஸ்ட் ஒரு 3 முறை இல்லாட்டி ஒரு முறையாச்சும் நீங்கள் டெய்லி சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடனும் கண்டிப்பாக தீருங்க. அதே நேரம் நாளைக்கு முருகப்பெருமானுக்கு விசேஷமான இந்த நாள் வந்திருக்கிறதுனால நாளை தினம் முருகப்பெருமானுக்கு உங்கள் வீடுகளில் என்ன தீபங்கள் ஏற்றுவீங்களோ, நிறைய பேர் வெற்றிலை தீபம் போடுவோம், அது மாதிரியான முருகப்பெருமானுக்கான தீப வழிபாடுகள் நம்ம செஞ்சுட்டு முருகனுக்கு உகந்த குமாரஸ்வம் 40 அந்த வரிகள் கொண்ட அந்த ஒரு பாடல் வந்து நம்ம நாளைய தினம் நம்ம படிக்கிறப்ப நம்முடைய வாழ்க்கை மட்டும் கிடையாதுங்க, நமக்கு எவ்வளவு மோசமான தலையெழுத்து இருந்தால் கூட அந்த தலையெழுத்தை மாற்றுகின்ற சக்தி முருகனுடைய இந்த குமாரஸ்தவத்துக்கு இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிர்ப்பு, ஒரு எதிரிகள் இருக்கலாம். ஏன்னா சில விஷயங்கள் ஒரு நிறைய பேர் ஒரு அல்ப காரணத்துக்காக நம்மளை கூட எதிரியாக கூட பாவிக்கலாம். அப்படி எப்படிப்பட்ட கெட்ட சக்திகளும், பில்லியாக இருக்கட்டும், சூனியமாக இருக்கட்டும், வேறு எதுவும் எந்த ஒரு நெகட்டிவ்ஸாக இருந்தாலுமே நம்மளோட மேலேயோ நம்ம குடும்பத்து மேலே இருந்ததுன்னா இந்த மந்திரத்தை படிக்க படிக்க அப்படியே முருகனே இருந்து கவசம் மாதிரி நம்மளை காப்பார். நம்முடைய எதிரிகளை, எதிர்ப்புகளை, இது தீய சக்திகளை எல்லாத்தையுமே விரட்டி அடிப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குமாரஸ்தவத்துடைய பலன்களை. அதனால தான் இந்த ஒரு பாடலுக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்திகள் இருக்குது. எதிர்ப்புகள் எல்லாமே தவிடுபடியாகும். நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு உயர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பாடலை நாளை தினத்தில் இந்த பிள்ளையாருக்கு உகந்த இந்த நாளில் நம்ம படிக்கிறப்ப நமக்கு பிள்ளையாருடைய அனுகிரகமும் கிடைக்கும், முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் சண்முகப்பதியே நமோ நமக அப்படின்னு தொடங்குகின்ற இந்த பாடலை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறோம். கண்டிப்பாக மறக்காமல் நாளை தினம் படியுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லதே மட்டும்தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கணபதியே நமக, ஓம் சரவணபவ அப்படிங்கிற முருகனுடையும் பிள்ளையாருடையும் அந்த மந்திரத்தை பதிவிடுங்க. ரெண்டு பேருடைய அனுகிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே கவசம் மாதிரி இருந்து காக்கும். நம்முடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.